Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும், அதை தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு. அருமையானவர்களே, ஒவ்வொரு மனிதனை குறித்த திட்டங்கள் தேவன் அவர் மனதிலே வைத்திருக்கிறார். குறித்த காலத்துக்கு ஒரு தரிசனம், குறித்த காலத்துக்கு ஒரு திட்டம், குறித்த காலத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் மனிதனுக்காக நியமித்து வைத்திருக்கிறார். அருமையான தேவ மக்களே, இந்த இடத்துல நம்ம ரொம்ப அவசர கதியில எல்லாமே ஓடுவோம், அவசர அவசரமா நினைப்போம். துரித உணவு வந்தது போல எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா இருக்கிறதுனால தேவனுடைய திட்டத்துக்கு கூட நம்ம ரொம்ப அவசரப்படுவோம். ஆனா காத்திருன்றார் ஆண்டவர், காத்திரு, குறித்த காலத்துக்கு காத்திரு, உங்க தரிசனம் நிறைவேற காத்திரு, உங்களுடைய விசுவாசம் நிறைவேற காத்திரு. இதுதான் நீதிமொழி 29:12 சொல்லுது. அங்கே தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். There is vision, எங்க தரிசனம் இருக்குதோ அங்கள் மக்கள் தெளிவடைகிறார்கள். அருமையான தேவ மக்களே, இன்றைக்கு நம்ம அவசர கதியில அற்புதத்தை நாம் அநேக சமயத்தில் இழந்து போயிருக்கோம். படிக்கிற பிள்ளையா இருந்தாலும், வேலை செய்யற பிள்ளையா இருந்தாலும், குடும்பத்தை நடத்துற பிள்ளையா இருந்தாலும், நீங்க ஆண்டவருடைய திட்டத்திற்கு யோசனைக்கு காத்திருக்க வேண்டும். நம்ம ஏசாயா 40ல வாசிக்கிறோம், 31ஆம் வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து. அப்ப அந்த காத்திருக்கிற அனுபவம், எதிர்பார்க்கிற அனுபவம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது, அங்க யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டீர்களே, பொறுமை பத்தி பேசுது. பிரசங்கிகளை வாசிக்கும் போது பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். அப்ப அந்த பொறுமைன்றது என்ன? ஆண்டவர் நம்ம மேல ஒரு கிரியை செய்ய, யுத்தம் பண்ண, நமக்காக அவர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ண, அவருடைய சித்தத்திற்கு யார் ஒருவன் ஜெபத்தோடு காத்திருக்கிறானோ வாழ்க்கையில தோல்வி என்பதை பார்க்க முடியாது. குறித்த காலத்துக்கு ஆண்டவர் சித்தத்தை ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அது முடிவில் நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிற அப்படின்னா அர்த்தம்னா, நம்மை தேவ சித்தத்துக்கு பக்குவப்படுகிற வரைக்கும், தேவ சித்தத்தை புரிந்து கொள்கிற வரைக்கும், நம்முடைய ஆன்மாவிலே கர்த்தரை குறித்த ஒரு அறிவு வளர்கிற வரைக்கும், தேவன் நமக்காக முன் குறித்ததை, தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணினதை அவர் அப்படியே தாமதப்படுத்துகிறார். எப்போ அந்த தரிசனத்துக்கு நம்ம மாறுகிறோமோ, அந்த தரிசனத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோம், அந்த தரிசனத்துக்காக நம்ம உழைக்கிறோமோ, அதற்காக நம்மை அர்ப்பணிக்கிறோமோ, ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுகிறார். இன்னும் கூட சொல்றாரு பாருங்க, கடந்தோடுகிற வாசிக்கும்படி அதை தீர்க்கமாய் வரை. என்ன சொல்றாரு? உங்க தரிசனத்தை நீங்க மனசுல வச்சுக்கூடாது, நோக்கத்தை மனசுல வச்சுக்கூடாது. இந்த ஆண்டுல நான் என்ன செய்ய போறேன், இந்த ஆண்டுல கர்த்தர் எனக்கு என்ன செய்யணும் இருப்பதை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றவங்க சொல்லணும். அவங்க சொல்ற கடந்து ஓடுகிறவன் அது ஓடிக்கிட்டே படிக்கணும், அந்த அளவுக்கு அது பெருசா வரை. என்ன சொல்றாரு? உங்க ஆசை, உங்களுடைய எதிர்பார்ப்பை நான் அறிக்கிடுங்க. மற்றவங்க காதுல கேட்கிற மாதிரி சொல்லுங்க, மற்றவங்க கண்ணுல பாக்குற மாதிரி சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அது நடக்கும். குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும். அது தாமதித்தால காத்திரு. அப்போ ஆண்டவர் இங்கே நமக்கு ஒரு பொறுமையையும் ஒரு நிதானத்தையும் இருக்க வேண்டும் விரும்புகிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்க. அப்படின்னா அர்த்தம்னா, ஆண்டவருடைய சித்தம் நடக்கிற வரைக்கும், அவர் கிரியை செய்கிற வரைக்கும் காத்திருக்கணும். பைபிள்ல யோசேப்பை 13 வருஷமா அவர் வார்த்தையை உருவாக்கி கொண்டிருந்தான். அந்த 13 வருஷமா என் அரிக்கட்டுகள் நிமிரும், என் தாய் தகப்பன் என்னை வணங்குவார்கள், என் சகோதரர்கள் வணங்குவார்கள். ஒரு சிறையிலே கடந்து போனான், குற்றம் சுமத்தப்பட்டான். அங்கு எல்லா சூழ்நிலையிலும் அவன் தரிசனம் உடையவனாய் இருந்தான். அதனால்தான் குறித்த காலம் வந்தது, ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து எகிப்து முழுவதற்கும் அவனை அதிபதியாக மாற்றினார். நீ நான் ஒரு அதிபதியாக, அதிகாரம் உள்ளவர்களாக, ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால் தேவன் விரும்புகிறபடி நம்ம வாழ்க்கை மாறுவதற்கு கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் நாம் உடையவர்களாய் மாறுவோம் என்றால் குறித்த காலம் வரும். அந்த காலத்திலே பிரசங்கி 3:11 படி அவர் அதின் அதின் காலத்திலே அவர் நேர்த்தியாக செய்வார். தேவ மக்களே, பைபிள் எத்தனையோ பேர் அந்த நாளுக்காக காத்திருந்த, நேரத்துக்காக காத்திருந்தார்கள். அவங்க வாழ்க்கையில அது வாய்த்தது, அதிசயம் நடந்தது. வசனம் சொல்றது ஆபகூக்கு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அது முடிவிலே விளங்கும், முடிவிலே விளங்கும். உங்க நம்பிக்கையும் உங்க விசுவாசமும் உங்க பக்தியும் வீண் போகாது. பொறுமையாய் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you. Amen, amen.